கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு செவன் சீட்டர் வண்டி, மார்க்கெட்டில் நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் தேடிட்டு இருக்க ஒரு வண்டி, Ertiga diesel வண்டி. ஏன்னா இப்போ வந்து டீசல் வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வண்டிக்கு நல்லாவே ஒரு டிமாண்ட் இருக்குது. இந்த வண்டி என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. வண்டி ஃபுல்லாகவே வந்து தூசி இருக்குது, அதனால தான் ஒரு மாதிரி தெரியுது. பெயிண்ட்லாம் வந்து பக்காவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா நமக்கு பம்பரு, எக்ஸ்ட்ரா ஹாரன் இந்த இடத்துல இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்குமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே வந்து பக்காவாக இருக்கும். நாலு டயருமே பார்த்திங்கன்னா புது டயர் தான். ஸோ டயருக்காக எந்த ஒரு செலவும் நீங்கள் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. வண்டியில் மேஜராக எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம், ஏன்னா எல்லா செலவுமே அவங்க பண்ணியிருக்காங்க, ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எடுத்தால் அப்படியே டீசல் மட்டும் போட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே அப்படி தான் நல்லா தெளிவாக இருக்குது. டாப் ரூஃப் வரைக்குமே நமக்கு பக்காவாக இருக்குது. எங்கேயுமே வந்து பெயிண்ட் ஃபேட் ஆகலை, ஒரிஜினாலிட்டி மாறாமல் அந்த அதே மாதிரி இருக்குது வண்டி. அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்ப்போம். பாருங்க, லெஃப்ட் சைடுமே நல்லா கிளியராக தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாலு விண்டோஸும் பார்த்தோன்னா நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. டேஷ்போர்டு பாருங்கள், டேஷ்போர்டுமே நல்லா கிளியராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரூஃபுமே பக்காவாக இருக்குது. இப்போ அடுத்ததாக அப்படியே தேர்ட் ரோ எப்படி இருக்குது, சாரி செகண்ட் ரோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். செகண்ட் ரோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நமக்கு இந்த வண்டியில் வந்து ரூஃப் ஏசியுமே வந்துடும். தேர்ட் ரோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி நல்லாவே இருக்குது. நம்ம இந்த எர்டிகாவை டிரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி இப்போ ஆஃபில் இருக்குது, நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான், வண்டி ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணலாம். வண்டி கிளச் பொறுத்த வரைக்கும் நல்லா நைஸாகவே இருக்குது. இப்போ அடுத்ததாக பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ அப்படியே செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு நம்ம புஷ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
வண்டி பிக்கப் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. சின்ன லேக் எதுவுமே இல்லை. வண்டி அப்படியே நம்ம காலை வச்ச உடனே ரெஸ்பான்ஸ் உடனே இருக்குது. ஸோ டர்போ எல்லாமே பக்காவாக தான் இருக்குது நமக்கு. கிளச்சு கியர் பொறுத்த வரைக்குமே நல்லா சாஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். மிதித்து வச்சுருக்கும் போது கூட கால் வலிக்கிற மாதிரியோ டைட்டாக இருக்கிற மாதிரியோலாம் எந்த ஒரு ஃபீலும் இல்லை. ஸ்டேரிங்கும் அப்படி தான் சூப்பராக இருக்குது, செம்ம நைஸாக இருக்குது. அடுத்தது ஏசி ஆன் பண்ணி பார்க்கலாம். ஏசியுமே வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சஸ்பென்சருமே வந்து சூப்பராக இருக்குது. நாலு சஸ்பென்சருமே வந்து நல்லா இருக்குது. தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே நமக்கு வரல. ஏசியை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி எந்த ஒரு சர்வீஸும் பண்ண வேணாம். போட்ட உடனே நமக்கு கூலிங் பக்காவாக வருது. ஸோ மேஜராக இந்த வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா Ertiga ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. ஓரளவுக்கு நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் மைலேஜ் இந்த வண்டியில் எடுக்கலாம். செவன் சீட்டர்லேயே வந்து ஒரு பெஸ்ட்டான மைலேஜ் கார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Ertiga diesel. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் தேர்ட் ஓனரில் இருக்குது. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் வண்டி ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக எல்லாமே செலவு பண்ணி டயரு, சஸ்பென்சரு அப்படின்னு சொல்லிட்டு கிளச்சிலேருந்து எல்லாமே வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எடுத்து ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம், அந்த அளவுக்கு வந்து வண்டி ஜென்யூனாக இருக்கும். இந்த Ertiga ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.